டே சிக்ஸ்டீன் பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ரோமோ ரிலீஸ் ஆகிருக்குங்க. அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நம்ம பாரு தாங்க இருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோரி டெல்லிங். இந்த வீக் வந்துட்டு அவங்களோட ஸ்டோரியை வந்துட்டு சொல்கிறதுல இன்றைக்கி வந்துட்டு நம்ம பாரு வந்துட்டு அவங்களோட ஸ்டோரியை சொல்கிறாங்க. வீட்டில் ரொம்ப செல்லமாக வளர்ந்த கடைசி பொண்ணு இவங்க தான். வீட்டில் சண்டை போட்டு மீடியா படிக்கிறதுக்காக சென்னை வந்துட்டு மீடியாவில் வந்துட்டு படித்தாங்க. அப்பா வந்துட்டு இறந்து போயிட்டாரு. அப்பாவோட பாசம்னா என்னன்னே தெரியாத வளர்ந்த இவங்க வந்துட்டு அப்பாவோட பாசத்தை யார்கிட்டயோ தேடி அலைஞ்சிருக்காங்க. அவங்களும் வந்துட்டு ஒரு கட்டத்தில் ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. பாருவோட ஸ்டோரி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்கலாம். பாருவோட ஸ்டோரி கேட்ட பின்னாடி அவங்க மேலே இருக்க பெர்ஸ்பெக்டிவ் மாறுமா என்ன ஏதுன்றதை வரப்போகிற அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். பார்வை பற்றின உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.